நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்துறையில் 10 வருட கால அனுபவம் வாய்ந்த ALP ஜோதிடர் ஸ்ரீ குரு சிம்மம் ரங்கநாதன் சார். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
நிறைய நல்ல பதிவுகள் கொடுத்துட்ருக்கீங்க. தீபம் ஏத்துறதோட பலன் என்ன சார்? தீபம் ஏத்துறதால நமக்கு என்ன மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நம்ம வீட்டில் வந்து சேரும்?
ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகிம் வத ராம தூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது சேனல் நேயர்களுக்கு எல்லாம் நிறைவாகட்டும். தீபமங்கள ஜோதி நமோ நம அப்படின்னு விளக்கு எவ்வளோ ரொம்ப விஷயம். பக்தியா தீபம் பிரயச்சாமி தேவாய பரமாத்மனே திராஹிமாம் நரகாத் கோராத் திவ்ய ஜோதிர் நமோஸ்துதேங்கிறோம். அதாவது தீபம் ஏதோ சாமிக்கு வெளிச்சம் வேணும்னு ஏற்றல, நம்ம வாழ்க்கை வெளிச்சமாகணும் தான் தினமுமே நம்மளுடைய இல்லத்தில் தீபம் ஏற்றணும். இதுக்கு முன்னாடி எப்போ தீபம் ஏற்றணும், எத்தனை மணிக்கு ஏற்றணுங்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம். இப்போ இந்த விளக்கேற்றுவதுங்கிறது எப்படி, எத்தனை தீபங்கள் என்னென்ன பண்ணும், எந்த எண்ணெயில் நம்ம விளக்கெல்லாம் ஏற்றலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். தீபத்தை எப்படி சாந்தி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ பெண்கள் காலையில் எழுந்து அந்த பிரம்ம முகூர்த்தம், இருட்டை விளக்க தான் தீபமே ஒழிய வெளிச்சம் வந்த பிறகு தீபம் தேவையில்லை. சூரிய உதயத்திற்கு முன் விளக்கேற்றிட்டா அவ்வளவு சிறப்பு, சிறப்பான பலன்களை கொடுக்கறதாக இருக்கும். சாயங்காலம் அதே மாதிரி சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு விளக்கேற்றினீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த ஜோதி, தீப மங்கள ஜோதி, அந்த மங்களமான அந்த ஜோதி சுடர் போல் நம்மளுடைய வாழ்க்கையும் சரி நம்ம முகமும் சரி பொலிவு பெறும். நம்ம முகம் நல்லா இருக்கணும், பளபளன்னு இருக்கணும்னு என்னென்னமோ பரிகாரம் பண்ணுறோம்ல, ஒழுங்காக விளக்கேற்றினாவே சரியாக போயிடும். அப்போ தீபம் தானாக அணையும் வரை விட்டுடக்கூடாது. அணைஞ்சு அதெல்லாம் கருகி ஸ்மெல் வர வரைக்கும் விடக்கூடாது. வாயில் உஃப்னு ஊதி அணைக்கக்கூடாது. ஏன்னா நெருப்பு தத்துவத்தை காற்று தத்துவத்தால் அணைக்கக்கூடாது. அப்போ பூ வச்சு சாந்தி பண்ணலாம், கல்கண்டு வச்சு சாந்தி பண்ணலாம், கைகளில் இப்படி வீசி அணைக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் இந்த அலட்சிய போக்கெல்லாம் நம்மக்கிட்ட நிறைய வந்து தான் நிறைய நம்மளுடைய அந்த தர்மங்களை நமக்கு காட்டப்பட்ட வழிகளை விட்டு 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 தான் இன்றைக்கி பிரச்சனைகள். இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரே குழந்தையாக இன்றைக்கி வந்து அந்த காலத்தில் 4-5 குழந்தைகள் அப்படின்னு இருந்தது ஒரு குடும்பத்தில். நம்மளோட பாட்டன் முப்பாட்டன் காலத்தில் 12 பேர் அப்படிம்பாங்க. ஆச்சரியமாக இருக்கும் இன்றைக்கி நமக்கு யோசிக்க. எங்கள் அம்மாவுக்கு 12 குழந்தைகள் அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் 3 4ன்னு ஆச்சு, 2 இருந்தது, இன்றைக்கி 1 ஆயிடுச்சு. இந்த ஒன்றா இருக்கிறத நம்ம அவங்களுக்கு ப்ரைவசி கொடுக்கணும், அவங்க அவங்களே அவங்களுடைய செயல்பாட்டுக்கு போகணும், அவர்கள் தனித்து இயங்க வேண்டும் நினைக்கிறதெல்லாம் சரி. ஒரு வயசுக்கு மேலே என்ன பண்ணுறோன்னா தனி பெட்ரூம் இப்படின்னு கொடுத்து பழக்கி, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அது என்ன ஆகுது, அது என்னது என்னது என்னதுன்னு மாறி கல்யாணம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க.
இது பிரச்சனையே மாறிடுது. நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை. இந்த மாதிரி குழந்தைகள் வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த தனிமையில் இருந்திருந்து இந்த தனியாக படுத்து பழகிட்டாங்கன்னா கூட யாராவது உட்கார்ந்து படுத்தா பிடிக்காதுங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த தனிமையை நம்ம பழக்கினது தவறுன்னு தான் என்னுடைய கருத்து. அம்மா அப்பா கூடயே இருந்து நம்மெல்லாம் ஒரு காலத்தில் எப்படி படுத்துட்டோம், அப்பா அம்மா எல்லாம் வரிசையாக அண்ணன் தங்கை எல்லாம் சேர்ந்து தானே படுத்துக்கிட்டோம். அப்போ அந்த உறவுகளுடைய ஒற்றுமை அப்போ தான் தெரியும். நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு நன்மையை செய்வதாக நினைத்து தீமையான வழிகளையே தான் காட்டிகிட்டு இருக்கீங்க. அப்போ நம்ம சொல்லக்கூடிய சனாதனம்ங்கிறது தான் வழி வழியாக வந்த விஷயங்கள். இதை யாரும் மாற்ற முடியாது, யாரும் அழிக்க முடியாது இல்லையா? அப்போ இந்த குழந்தைகளுக்கு சில விஷயங்களை பழக்குங்க. அதே மாதிரி பெண் குழந்தைகளை ஒரே குழந்தையாக பெற்றுட்டு இங்கே எல்லாமே நான் வந்து என் குழந்தைக்கு ஒரே பொண்ணு தானே பண்ணுங்க, ஒரே பொண்ணு தானே பண்ணுங்கன்னு செல்லம் கொடுத்து கொடுத்து அவள் கேட்டதெல்லாம் பண்ணி வேண்டியதெல்லாம் படிக்க வச்சு எல்லாம் பண்ணின பிறகு ஒரே பொண்ணாக இதானோன்னே அந்த பொண்ணை அனுப்புறதுக்கும் மனசு வராது நமக்கு. அங்கே போய் அவள் இத்தினூண்டு சின்ன பிரச்சனைன்னு சொன்னால் நீ கிளம்பி வந்துடு, நீ எங்கள் கூடயே இருங்கிற மனோபாவத்துக்கு இந்த பக்கம் தாய் தந்தையர்கள் வந்து விடுகிறார்கள். இதெல்லாம் இன்றைய திருமண பந்தங்களில் பிரச்சனையாக இருக்குது. எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, வழி வழியாக வந்த விஷயங்களை நாம் விட்டு விட்டு தூர போக போக நம்மை தேடி துன்பங்களே வந்துட்டுருக்கு இல்லையா? அன்றைய வாழ்க்கை நிலைக்கும் இன்றைய வாழ்க்கை நிலைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் மாறி இருக்கலாங்க. வாழ்க்கை மாறல, மனுஷன் மனுஷனாக தான் இருக்கான். மனுஷன் மாறிட்டானா நம்ம மனிதராக தான் இருக்கோம், மனத்துடன் தான் இருக்கோம், மிருகமாக மாறல. அப்போ அந்த வாழ்வியலை ஒரு வாரத்திற்கு ஒரு தடவையாவது எல்லாரும் சேர்ந்து இருக்கிறதுங்கிற மாதிரியாவது உருவாக்கலாம்ல. இந்த தனிமையை கொடுத்து கொடுத்து குழந்தைகள் கெட்டு குட்டிச்சவராக போயிட்டுருக்காங்க. அவன் ரூமில் போய் கதவை சாத்திக்கிட்டான்னா என்ன பண்ணுறான்னா நமக்கு தெரியாது. அப்புறம் வந்து கவலைப்படுறது, சார் கேம் விளையாண்டுட்டே இருக்கான் சார், என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார், அவனை எப்படி சார் திருத்துறதுன்னா பண்ணின தப்பு உங்களுது. ப்ரைவசி கொடுங்க, அவங்க ப்ரைவசி அவங்களுக்கு வேணும், இல்லைன்னு சொல்லலை. பட் அந்த ப்ரைவசி அவர்களை தவறான பாதைக்கு அழைத்து செல்வதாக, தவறான புரிதல்களை உருவாக்குவதாக இருக்கக்கூடாது. இந்த தவறான புரிதல் அவனுக்கு திருமணமான பிறகு ஒரு மனைவி வரும் பொழுதோ கணவன் வரும் பொழுதோ அந்த உறவில் இது என்னது, என்னோட ரூம் என்னோட பெட்டு, நான் தான் இருப்பேன், நீ படுக்கக்கூடாதுங்கிற லெவலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அப்போ திருமண வாழ்க்கையினுடைய பிரச்சனைகள் உருவாக ஆரம்பிச்சிருது. ஸோ இதை நம்ம கொஞ்சம் இங்கே பதிவு சொல்லணுங்கிறதுக்கோசரம் இதை சொல்லியிருக்கு. அப்போ எப்படி விளக்கேற்றணுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றின பிறகு தான் விளக்கை ஏற்றணும், சரியா? கிழக்கு மேற்கு வடக்கு இந்த 3 திசைகளை நோக்கி விளக்கு ஏற்றலாம், சரிங்களா? தெற்கு வந்து இல்லை. தினந்தோறும் விளக்கேற்றுவதுங்கிறது எல்லா இல்லங்களிலும் கடைபிடிக்க வேண்டிய விஷயம். இது ஏற்றுவதால் தீய சக்திகள் எல்லாம் நீங்கும், வீட்டில் ஒளி இருக்கும். இல்லைன்னா வீட்டில் சுவிட்சு போட்டால் லைட் எரியுது, எதுக்கு விளக்கு ஏற்றிட்ட இல்லையா? நமக்கு அடுத்த கேள்வி. நம்ம எல்லாம் நம்ம மைண்ட் அப்படித்தானே, நம்ம எல்லாமே ராகுக்கள் தான், எல்லாத்துலேயும் விதண்டாவாதம் தான். சரி, ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, இதை பற்றி நான் இன்னும் மேலும் அறிந்து கொள்வோம்னு இல்லை. சுவிட்சு போட்டால் எரியுது, எதுக்கு விளக்கு ஏற்றணும்? இந்த சுவிட்சு போட்டால் எரியறதுங்க இன்றைய காலம். அன்னைக்கு இந்த விளக்கு தான் எல்லாமாவே இருந்தது. விளக்கேற்றுதல்ங்கிறதே அதுதான். நம்ம வாழ்க்கையை ஒளிமயமாக்க தீபங்களை ஏற்றுவது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஒளிமயமாக ஆக்க வாருங்கள், விளக்கேற்றுவோம்.
ரொம்ப அருமையா எப்படி தீபம் ஏத்துறது எப்படி, அதை குளிர்விப்பது எப்படி அப்படின்னு ரொம்ப தெளிவான ஒரு பதிவா கொடுத்தீங்க. நன்றிகள்.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கும், பயனுள்ள பதிவா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த சேனலை எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.